அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இச்சிகோ இச்சி அப்படின்னு சொல்லி ஒரு ஜப்பானிய தத்துவத்தை பார்க்க போகிறோம். இந்த இச்சிகோ இச்சி அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே வந்து நிலையாக இருக்காது. இந்த கணம் கொண்டு இந்த கணம் தான் இருக்கும், இந்த கணம் போயிடுச்சுன்னா திருப்பி வந்து வராது அப்படிங்கிற ஒரு தத்துவம் தான் அவங்களுது. இது சிம்பிளாக நம்ம இதில் சொல்லணும்னா நிலையாமை தத்துவம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கணம் இந்த கணம் மட்டும்தான் இருக்கும், திருப்பி மீண்டும் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த இச்சிகோ இச்சிங்கிற இந்த தத்துவம். இதே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஜென் தத்துவம் இதே விஷயத்தை தான் சொல்லும். எப்படி சொல்லும் அப்படின்னா, அவங்க வந்து நீ இரண்டு முறை ஒரே தண்ணீரில் குளிக்க முடியாதுன்னு சொல்லும். அப்படி ஒரு தத்துவம் உண்டு. ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த கணத்தில் மட்டும்தான் வாழணும் அப்படிங்கிறக்காக அந்த தண்ணீர் தத்துவம் வந்துச்சு. ஆனால் இச்சிக்கோ இச்சிக்கும் இந்த தண்ணீர் தத்துவக்கும் சில டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, நிலையாமைத்தன்மைங்கிறது வேற, இந்த கணம் போனால் வராதுங்கிறது வேற. ஸோ நிலையாமைத்தன்மைங்கிறத அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முதலேருந்தே ஜப்பானியர்கள் வந்து அது மனதுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டாங்க. மேபி இதுக்கு காரணம் வந்து அது அடிக்கடி பூகம்பமாகி அந்த நாட்டில் நிறைய அழிவுகள் வந்து மறுபடியும் அவங்க ரிக்கவர் ஆவாங்க. அதில் பார்த்து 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 அவங்களுக்கு அந்த குணம் வந்துச்சாங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது, இருக்கலாம். மேபி அதுவும் அது ஒரு காரணமாக இருக்கலாம் அந்த நிலையாமைத்தன்மைக்கு அவங்க அக்செப்டன்ஸுக்கு. அப்போ அதுக்கேற்றபடி ஒரு தத்துவத்தை அவங்க வச்சுக்கிட்டாங்க, இச்சிகோ இச்சி அப்படின்னு வச்சுட்டாங்க. இதுக்கு உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, பல நூற்றாண்டுகளாக அங்கே ஒரு ஷிண்டோ கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சே சிங்கு அப்படின்னு சொல்லி அந்த கோயிலோட பேர் ஐசே சிங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐசே சிங்குங்கிற கோயிலை கடந்த பல நூற்றாண்டுகளாக இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கோயில் நல்லாவே இருந்தாலும் அவங்களே அதை கலைச்சு மறுபடியும் புதுசாக கட்டுறாங்க. அப்போது இந்த இச்சிகோ இச்சிகோ தத்துவத்தை அந்த நிலையாமத்தன்மைக்காக ஒரு கோயிலையே இருபது வருஷத்துக்கு ஒருக்கா நல்லா இருந்தால் கூட அதை மறுபடியும் கலைச்சு மாற்றுற ஒரு தன்மையை அவங்க மனப்பக்குவத்தை அவங்க வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதில் மாமல்லபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோயில் ஆயிரம் வருஷங்கள் இருக்குதுன்னு சொல்லுவோம். தஞ்சாவூர் பெரிய கோயில் பல ஆயிரங்கள் வருடங்கள் தாண்டி ஓடிட்டு இருக்குது. ராஜராஜ சோழனோட பேரை இன்னும் சொல்லுதுன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம நிலைப்புத்தன்மைக்கு நம்ம என்ன கொடுக்குறோம். ஆனால் அங்கே இருக்கிற அவங்களோட மனப்பக்குவம் வந்து பார்த்திங்கன்னா நிலையாமைத்தன்மைக்கு அதே கோயிலை கலைச்சு கட்டுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குது, மனப்பக்குவம் இருக்குது, அதுக்கேற்றபடி பண்ணுறாங்க. இப்போ வெல் இப்போ இந்த இச்சிகோ இச்சியை நம்ம நாட்டுக்கு நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நிலைப்புத்தன்மை நிலையாத்தன்மை ரெண்டு இருக்குது. இது வந்து நம்ம எண்ணங்களாகவும் வச்சுக்கலாம், வேறு எந்த விஷயங்களாகவும் வச்சுக்கலாம், சொத்தாகவும் வச்சுக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலுமே எல்லாத்துக்கும் ஒரு நிலைப்புத்தன்மை நிலையாமத்தன்மை இருக்குது. அது மனிதர்களுக்கும் சரி, மனிதர்கள் உருவாக்கின பொருள்களுக்கும் சரி, ரெண்டுக்குமே வந்து நிலைப்புத்தன்மைங்கிறது பர்மனெண்ட் கிடையாது. மனிதர்களையும் நிலையில்லா நிலையில்லா தன்மையில் இருப்பாங்க. அவங்க உருவாக்குற பொருள்கள் சொத்துக்களும் நிலையில்லா தன்மையில் இருக்கும். அதனால் இருக்கிற வரைக்கும் அது நிலைப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நிஜமே தவிர அது என்றைக்கும் அழியாமல் இருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ மனதளவில் இதை இந்த நிலையாமைத்தன்மை அப்படிங்கிற ஒரு இந்த இச்சிகோ இச்சிங்கிற இந்த தத்துவத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு நாம் நம்ம வாழ்க்கையில் கிடக்கிற விஷயங்களை மிக லேசாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிலைப்புத்தன்மைக்குரிய செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அந்த செயல் கண்டிப்பாக நிலைப்புத்தன்மையாக இருக்கும். ஸோ நிலைப்புத்தன்மையான செயல்களுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நிலையாமைத்தன்மை உள்ள விஷயங்களை அப்பப்போ அனுபவிச்சுட்டு அப்பப்போ அடுத்து கடந்து வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாத்த விட முக்கியம், என்னோடய சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.